அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இந்த வீடியோக்கெல்லாம் நேற்று புதன்கிழமை காலையிலிருந்து எடுத்தது. மழையால் பள்ளிகளுக்கெல்லாம் லீவ் விட்டு இருந்தாங்க. அதனால் பொறுமையாக தான் ஒரு ஒரு வேலையாக நேற்று செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எப்போ லீவ் விட்டாலும் பொறுமையாக தான் எழுந்திருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு காலையில் சத்து மாவு கஞ்சி, பால்வாடி சத்து மாவு கஞ்சி தான் ரெடி பண்ணியிருக்கேன். கஞ்சி ரெடி பண்ணிவிட்டு அவங்க அப்பாவுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுங்கன்னு சொல்லிட்டா இவங்களும் ஒரு ஒரு கிளாஸ் ஊற்றி குடிச்சிட்டாங்க. இதோட விட்டாலும் சீக்கிரமாக பசிக்க பிள்ளைங்களுக்கு. அதே சத்து மாவில் பிடி கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். தேவையான மாவு எடுத்துட்டு தண்ணி ஒரு சைடு நல்லா சுட போட்டுட்டேன். இட்லி பாத்திரமும் சூடு பண்ணிட்டேன். ஒரு வாணல் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு மட்டும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வாசனை வர அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்து அதை தனியாக ஆற வச்சுட்டேன். வேணுன்ற அளவுக்கு சத்து மாவு எடுத்து, பால்வாடி சத்து மாவில் இனிப்பு இருக்கும். அந்த இனிப்பு உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ஒரு பாதி முடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வறுத்து வச்சுருக்க பருப்பையும் அதில் சேர்த்து சூடு பண்ணி வச்சுருக்க சுட தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்குங்க. இன்னும் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். சுட தண்ணின்றதுனால கையை வச்சு பிசையாமல் கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க தலை தலைன்னு. அப்போ தான் பிடி கொழுக்கட்டை நம்மளுக்கு ஆறுனா கூட சாஃப்ட்னஸாகவே இருக்கும். அழுத்தம் கொடுக்காம சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். அது மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இட்லி பாத்திரமும் சூடாயிடுச்சு. பிசைஞ்சு எடுத்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாகவும் உருட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளங்கையில் அப்படியே பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுடைய நாலு விரல் அதில் பதிகிற மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். அதை மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சு எடுத்துட்டு இட்லி பாத்திரம் சூடானதும் ஒரு தட்டு வச்சுக்கலாம். வெறும் தட்டிலே வச்சு ஆவிக்கு அமைக்காமல் அதுக்கு மேலே இலை கிடச்சதுன்னா இலையும் வச்சுக்கலாம், இல்லை துணி போட்டுக்கலாம். ஆவியில் வேகிற பொருள்ன்றதுனால ஆவி தண்ணி அதில் பட்டு குழ குழப்பாக ஆகாமல் இருக்கும். அதை மாதிரி துணி இல்லைன்னா இலை போட்டு பிடிச்சு வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் அதில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆவியில் வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான சூப்பரான பால்வாடி மாவில் பிடி கொழுக்கட்டை ரெடி. வீட்டில் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு இதையும் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். மதியம் சாப்பாடு ரெடி ஆகிற வரைக்கும் அவங்க வேணுன்றப்ப எடுத்து ஒன்று ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது இதை மாதிரி நம்ம சூடாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துட்டேன்.
அடுத்து மதியான சாப்பாடு செய்கிறதுக்கு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸ்கூல் இருந்ததுன்னா காலையிலே கடகடன்னு என்ன செய்கிறோமோ செஞ்சு அனுப்பிடுவோம். லீவுன்றதுனால ஒன் பை ஒன்னாக தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சிக்கன் வாங்கிக்கின்னு வர சொல்லியிருந்தேன். சிக்கன் வாங்கின்னு வந்தால் குழம்பு வச்சுட்டா மதியானத்துக்கும் அதையும் வச்சுக்கலாம், நைட்டுக்கு டிஃபனுக்கு எதனா தொட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு சிக்கன் வாங்கியாந்து அதையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போதே பிடி கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. பிள்ளைங்கக்கிட்ட எடுத்து கொடுத்தேன், அவங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுத்து கடைக்கு மாவு அரைக்கணும். அதிகமாக இல்லைனாலும் அஞ்சு ஆறு பாக்கெட் போடுவேன் எங்கள் கடைக்கு. ஒரு நாளைக்கு விற்றுட ஒரு நாளைக்கு விற்காது, இருந்தாலும் அரைச்சி கொடுத்துடுவேன். வீட்டுக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதை மாதிரி சுத்தமாக தான் அரைப்பேன். அதில் எந்த சோடா மாவும் கலக்க மாட்டேன். உணவுப் பொருள்ன்றதுனால விற்கலைனாலும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிப்பேன். சமையலும் கூடவே செஞ்சிட்டேன். சுட சுட சாதம், சூடாக ரசம் வச்சுருக்கேன். சிக்கன் குழம்பும் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ நேற்று எடுத்தது, இதோட முடியுது. இது கூடவே போன வாரம் வியாழக்கிழமை நாங்கள் எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிருந்தோம். ஸ்ரீபெரும்புதூர் தாண்டி திருவள்ளூர் எங்கள் குலதெய்வ கோவில், ஸ்ரீ வைத்திய வீரராக பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை வாங்கி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு திரும்பி வரும்போது ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க ராஜீவ்காந்தி நினைவகத்தை போய் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக பிள்ளைங்களுக்கு ஆசை. எப்போ நாங்கள் கோவிலுக்கு போனாலும் நைட் டைமில் தான் வருவோம். அதனால் அது உள்ளே போய் பார்க்க முடியாது. இந்த வாட்டி போயிட்டு வரும்போது மதிய டைமில் நாங்கள் வந்ததுனால சரி பிள்ளைங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆவாங்க, வாங்க போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே போயிட்டு பார்க்கறதுக்கு உள்ளே போயிட்டோம் நாங்கள். ரொம்ப நாளாகவும் பிள்ளைங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் எப்போ கோவிலுக்கு போனாலும் அந்த தேசிய கொடி பறக்கிறத காமிச்சு இதுதான் ராஜீவ்காந்தி நினைவிடம், இங்கே தான் ராஜீவ்காந்தி இறந்துட்டார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போனா வாங்க உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் காலையில் போகிறதுனால கோவிலுக்கு போயிட்டு வேறு எதனா வேலைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு நைட் டைமில் தான் உள்ளே வருவோம். அது உள்ளே போய் பார்க்க முடியாது. இப்போ போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டோம். உள்ளே எதுவுமே அலோடு கிடையாது. செல்ஃபோன் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். பேகுலாம் கூட எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸ்நாக்ஸும் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. தண்ணி வேணுன்னா தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. நல்லா அமைதியாக சூப்பராக இருந்தது. நல்லா சில்லுன்னு ஒரு காற்றோட்டமான சூழல் சூப்பராக இருந்தது. இதுதான் மெயின் ரோடு. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், வண்டிலாம் போகுது. உள்ளே போய்கிட்டே இருந்தோம். செவுரில் கல்வெட்டுலாம் நிறைய பதிச்சிருந்தது. தேசிய கொடியை பார்த்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தாங்க எங்கள் வீட்டு பிள்ளைங்க. ஆனால் அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. தேசிய கொடி பறக்கவே இல்லைம்மா, அதில் சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னாங்க.
சரி விடுங்க, அடுத்ததை வாங்க ஒன்று ஒன்றா போய் பார்க்கலான்னா அடுத்த செகண்டே அந்த தேசிய கொடியே நல்லா அழகாக பறந்தது. எங்களுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது என்னமோ தெரியல, தேசிய கொடியை பறக்கிறத பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நம்மளுது நம்ம நாட்டு கொடி அப்படின்னும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதையும் கவர் பண்ணிவிட்டு அப்படியே போய்க்கிட்டே இருந்தோம். அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போய்க்கிட்டே இருக்கோம். கொடி கம்பத்துக்கு பக்கத்தில் ஒரு தாமரை குளம் அமைச்சு அதில் தாமரை பூக்கள்லாம் இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி படு பயங்கரமாக கொலை தாக்குதல் நடைபெற்றது. ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூரில் தியாகியானார். இந்த நினைவகத்தில் ராஜீவ்காந்தி செய்த சாதனைகள்லாம் வடிக்கப்பட்டிருக்குது கல்வெட்டாக. போனீங்கன்னா நீங்களும் ஒன்று ஒன்றா பார்த்து படித்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஏழு தூணுக்கு அர்த்தம் ஏழு தியாகிகள் உயிர் தியாகம் செஞ்சதுக்காக அவங்க ஞாபகமாக அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கல் இருக்குது. அந்த கல் தான் மணிக்கல் என்றாங்க. அந்த இடத்துல தான் ராஜீவ்காந்தி ரத்தம் சிந்தினாராம். அதனால் அந்த இடத்துல ஒரு கல் வச்சு அந்த கல்லுக்கு வர்ணம் தீட்டி வச்சுருக்காங்க. அந்த கல்லுக்கு மணிக்கல்லுன்னு பேர் சொல்கிறாங்க. அந்த கல்லுக்கு பின்னாடி அவருடைய உருவ சிலை பதிச்சிருக்கு. அந்த கல் சிலைக்கு பின்னாடி அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி இருக்குது. அரசியெல்லாம் தாண்டி அவர் கடைசியாக கால் பதித்த இடத்தை பார்க்கும்போது நமக்கும் ஒரு நிமிடம் நெஞ்சு கலங்குது. இந்த தூண்கள் எதுக்கு அமைச்சிருக்காங்கன்னா, அவர்கள் உயிர் தியாகம் செய்த இடத்திலிருந்து மண் எடுத்து வந்து அந்த மண் மீது புனித நீர் தெளித்து அதற்கு மேல் அந்த மண் தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதாம். நர்மதா, காவேரி, கங்கை, கோதாவரி, யமுனா, சிந்து, பிரம்மபுத்திரா இந்த ஆற்றுல இருந்துலாம் புனித நீர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களாம். ஒரு ஒரு தூண்களுக்கு மேலே ஒரு ஒரு சிம்மல் இருக்குது. சக்கர தூண்கள் தர்மத்தையும், போதிமரத்தூண் சத்தியத்தையும், சாந்திரி தூண் நியாயத்தையும், நட்சத்திர தூண் அறிவியலையும், தீச்சுடர் தூண் தியாகத்தையும், தாமரை தூண் அமைதியையும், ஆலமரத்தூண் வளத்தையும் குறிக்கிறதாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கல்வெட்டுகள்லாம் இருக்குது. நீங்களும் வந்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்கங்க. சுவர்கள்லாம் அவர் செய்த சாதனைகள்லாம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கலநயத்துடன் சிற்பங்களும் செதுக்கப்பட்டு இருக்கிறது. இதை எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டோம். பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கும் காமிச்சிட்டு உட்காந்து அங்கே அரை மணி நேரம் ரெஸ்ட்டும் எடுத்துட்டோம். நல்லா அமைதியாக இருக்குது இடம். இன்னும் அங்கேயே கொஞ்ச நேரம் இருக்கலாம் போல தான் இருக்குது. அமைதியாக அவ்வளோ ஒரு அழகாக பசுமையாக சூப்பராக இருக்குங்க.
அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாளாக போய் பார்க்கணுன்ற இடத்த போயிட்டு உள்ளே பார்த்துட்டாங்க. நாங்கள் சுற்றி வர வரைக்குமே அந்த தேசிய கொடி எவ்வளோ அழகாக பறந்துருக்கு பாருங்கள். ரொம்ப அதை பார்க்கும்போதெல்லாம் அப்பப்போ சந்தோஷமாக இருந்தது. இது வெளியில் வர வழி, வெளியில் வந்துட்டோம் நாங்கள். மழை நேரன்றதுனால தேவையில்லாத கிளைகள்லாம் ஆள் வச்சு பராமரிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக வெளியில் கிளம்பி வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் போய் பார்க்கறதா இருந்தால் இந்த இடத்த போயிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு காமிங்க. ரொம்ப நாள் ஆசை நிறைவேறின தருணம் இது. இந்த சமையல் இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் சாப்பிட்றதுக்கு சுட சுட சூப்பரான மல்லிகைப்பூ இட்லி. நேற்று மாவு அரைச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் செஞ்ச இட்லி தான். நல்லா சூப்பராக இருக்கும். பீட்ரூட் சட்னி, மதியானத்துக்கு லெமன் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல். இன்றைய சமையலும் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.